السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال أيضا: وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: ومن رغب عن سنتي فليس مني. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்டார்கள். அவர்களது எல்லா செயல்களும், எல்லா வார்த்தைகளும், எல்லா நடவடிக்கைகளும் இந்த சமுதாயத்திற்கான மாபெரும் அருளாக இருந்திருக்கிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நபியுடைய காலத்திலே மூன்று நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாடுகளை குறித்து அறிந்து கொள்வதற்காக நபியுடைய வீட்டிற்கு வந்து அவருடைய மனைவியிடத்திலே சில செய்திகளை கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே எப்படி நடந்து கொள்வார்கள், என்னென்ன வணக்க வழிபாடுகள் எல்லாம் செய்வார்கள் என்றெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டார்கள். அறிந்து கொண்டு திரும்புகிற போது அவர்களுக்கு ஒரு சிந்தனை வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக குறைவாகவே இபாதத் செய்கிறார்கள். காரணம், அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், நபியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு அது சரியாக போய்விடும். ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. எனவே நாம் இன்னும் உத்வேகத்தோடும் இன்னும் வேகத்தோடும் இன்னும் அதிகமாகவும் அமல் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அதில் ஒருவர் சொன்னார், இனிமேல் நான் இரவுகளில் உறங்குவதில்லை, முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலே கழிக்கப் போகிறேன் என்று சொன்னார். இன்னொருவர் சொன்னார், நான் பகல் முழுக்க நோன்பிருக்கப் போகிறேன் என்று சொன்னார். மூன்றாவது மனிதரோ, நான் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை, முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலே என்னுடைய வாழ்க்கை கழிக்கப் போகிறேன் என்று சொன்னார். இந்த செய்தி பின்னர் ஒரு தருணத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இது கிடைத்தது. அப்போது அவர்களை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? எனது வாழ்க்கை உங்களுக்கு முன்மாதிரியாக இல்லையா? நான் இரவு உறங்கவும் செய்கிறேன், எழுந்து தொழவும் செய்கிறேன், சில நேரங்களிலே உபரியான நோன்புகளை நோக்கிறேன், நோன்பிருக்காமலும் இருக்கிறேன், நான் திருமணம் முடித்திருக்கிறேன்.
இவ்வளவு செயல்பாடுகளை பார்த்ததற்கு பிறகும் நீங்களாக ஒரு செயல் திட்டத்தை வகுத்து கொண்டால் அது எப்படி என்று கடுமையாக பேசிவிட்டு அப்போ சொல்கிறாங்க, ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் எனது நடைமுறையை புறக்கணிக்கிறாரோ, கண்ணியப்படுத்த தவறுகிறாரோ, பின்பற்ற மறுக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாடுகள் சுன்னத் என்று அழைக்கப்படுகிறது. அந்த சுன்னத் என்பதனுடைய தாத்பரியமே சில நேரம் செய்யலாம், சில நேரம் செய்யாமல் இருக்கலாம் என்பதுதான். கட்டாய கடமையாகிவிட்டால் அதிலிருந்து நிவர்த்தி பெற முடியாது, மீண்டு வருவதற்கு வழி கிடையாது. சில செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லவ்லா ஷுக்கா அலா உம்மத்தி லா அமர்த்தஹும் பிஸ்ஸிவாக், என் சமூகத்திற்கு சிரமம் என்று நான் கருதி இருக்காவிட்டால் பல் துலக்குவதை கட்டாய கடமையாக நான் ஆக்கியிருப்பேன் என்று சொன்னார்கள். பல் துலக்குவது ஒரு எளிய செயல், ஒரு சாதாரண செயல். அது கூட தனது சமூகத்திற்கு சிரமமாக போய்விடக்கூடாது என்பதற்காக அதை விருப்ப பட்டியலில் தான் வைத்திருக்கிறார்கள் ஒழிய கடமையான பட்டியல் அவர்கள் சேர்க்கவில்லை. சுன்னத் தான், கட்டாயம் கிடையாது. நான் நினைத்திருந்தால் அதை கட்டாயமாக மாற்றியிருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்போ இந்த செய்தியிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கற்றுக் கொடுத்தார்களோ, எதை சொன்னார்களோ, எதை வழிமுறையாக காட்டி தந்தார்களோ அவைகள் போதுமானது. அதை தாண்டி நாம் சிந்திக்க தேவையில்லை, அதை தாண்டி செயல்படுத்த தேவையில்லை. கடமைகள் என்று இருக்கிறது, அவைகள் கட்டாயம் செய்து தீர வேண்டியது. அதற்கு பிறகு உபரியான சுன்னத்தான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாடுகள் இருக்கிறது. அவைகள் நம்முடைய உடல், மனம், காலம் இவைகளை பொறுத்து அவைகளை நாம் செய்து கொள்ளலாம். அதனால்தான் அது சுன்னத் என்கிற பட்டியலிலே இருக்கிறது. நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம்? அந்த நபித்தோழர்களைப் போல இல்லை இல்லை, இன்னும் வேகமாக செயல்பட்டால்தான், இன்னும் முனைப்போடு செயல்பட்டால்தான், இன்னும் அதிகமாக செய்தால்தான் இறைவனுடைய அன்பை பெற முடியும், நாம் உயர்ந்து வாழ முடியும் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. எதுவெல்லாம் நமக்கு காட்டித்தரப்பட்டிருக்கிறதோ அவற்றை செய்தாலே போதுமானது. அதீத சிரமம் என்பது மார்க்கத்திலே தேவையில்லாதது. மனிதனுடைய இயல்புக்கும் அவனுடைய பழக்க வழக்கத்திற்கும் ஏற்றாற்போல விஷயங்களைத்தான் அல்லாஹ்வும் ரசூல் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். இதை தாண்டி எதையும் அவர்கள் நமக்கு கட்டளையிடவில்லை. ஆனால் நாம ஒன்றை புரிந்து கொண்டு நாம சிரமத்தை ஏற்படுத்தினால் அது உண்மையில் நபி வழிக்கு மாற்றமானது. நடந்தே ஹஜ்ஜுக்கு செல்கிறேன் என்கிற மனிதர்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார்கள். வாகனத்தில் செல்லுவதற்கான சகல வாய்ப்புகளையும் இறைவன் வழங்கியதற்கு பிறகு வேண்டுமென்றே அவற்றை புறக்கணித்துவிட்டு தம்மை தாமே சிரமத்திற்கு ஆட்படுத்தி கொள்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை.
எனவே நாம் நபி எதை காட்டினார்களோ அதை செய்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபியினுடைய சுன்னத்துக்களை முழுமையாக பின்பற்றக்கூடிய பாக்கியம் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.